உணவில் கேழ்வரகை எடுத்துக்கொள்வதால் ஏற்படும் பக்கவிளைவுகள். சிறு தானியங்களில் முதன்மையான ragi எனும் கேழ்வரகு சுவையில்லாததால் பலருக்கும் பிடிக்காது. கோடை காலத்தில் ragi சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியாக வைக்கிறது. ராகியில் புரதம் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளதால் உடலின் வலிமை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதில் கால்சியம் நிறைந்துள்ளதால் எலும்புகள் மற்றும் பற்களுக்கு நல்லது. கேழ்வரகில் உள்ள அமினோ அமிலங்கள் மற்றும் டிரிப்டோபன் அடிக்கடி ஏற்படும் பசி உணர்வை தடுத்து உடல் எடையை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. கேழ்வரகு மலச்சிக்கல் பிரச்சினையை சரிசெய்கிறது. அதோடு இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இத்தனை நற்பண்புகள் கொண்ட கேழ்வரகு சிலரின் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. அது அப்படி எந்த வகையில் பாதிக்கிறது என்பது பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். உணவில் கேழ்வரகை அதிகம் சேர்த்துக் கொள்வதால் உடலில் ஆக்சாலிக் அமிலத்தின் அளவு அதிகரிக்கிறது. இதனால் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகி சிறுநீர் கழிப்பதில் பல பிரச்சனைகள் உண்டாகலாம். கேழ்வரகு சாப்பிடுவதால் சிலருக்கு செரிமான பிரச்சனை உண்டாகலாம். கால்களில் வீக்கம் மற்றும் சிலருக்கு அலர்ஜியையும் உண்டாக்கலாம். உணவில் கேழ்வரகு அதிகம் சேர்ப்பதால் சிறுகுடலில் பாதிப்பு ஏற்படுகிறது. இதன் காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். கேழ்வரகில் அதிக அளவு தைராய்டு தூண்டுதல் சேர்மங்கள் இருப்பதால் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் இதனை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும்.